Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஒரு விஷயம் என்னன்னா, தலைவரோட படம் பூஜை போட்டுட்டாலே அந்த படத்தை பற்றின அந்த பரபரப்பு பற்றினாக்கா எப்போதுமே கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் வந்து பத்திக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி தான் தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படத்தோடைய அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பயங்கரமான ஒரு ஹைப்பில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க நடிக்க போகிறாங்களா, அவங்க வில்லன் ரோலில் வர போகிறாங்களா, இவர் இந்த படத்தில் வந்து ஒரு கேமரா ரோல் பண்ண போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் பரவாயில்ல இருக்கு. இந்த நேரத்தில் தான் சிவகார்த்திகேயன் அவர்களோட பேரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தில் வந்து அடிபட்டு நமக்கு தெரியும். அவர் இந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான ரோல் பண்றாரு. Younger version of Rajini sir அவர் பண்றாரு. ரஜினி சாரோட பிள்ளையா அவர் வந்து இந்த படத்தில் வராரு. அவர் இந்த படத்தில் வந்து ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு கேமரா ரோல் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவர் சம்பந்தமாக வந்திருந்தது. இந்த நேரத்தில் இப்போ பிஹைண்ட் வுட்ஸ் யூடியூப் சேனலுக்கு அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்கா. அவர் வந்து அவரோட அயலான் படத்துக்கான அந்த இன்டர்வியூ கொடுத்துருக்கும் போது அந்த இடத்துல அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படத்தில் நீங்கள் இருக்கிறதா வந்து நியூஸஸ் வந்து நிற்கு, நீங்கள் இருக்கீங்களா, நீங்கள் ரெண்டு பேர் ரஜினி சார் கூட சேர்ந்து நீங்கள் நடிக்க போறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இப்போ அவர் வந்து சொல்றாரு, இல்லை சார், நானும் வந்து ரொம்ப ஆசையாக தான் எதிர்பார்த்துருக்கேன், நானும் அதை வந்து ஒரு நியூஸாக தான் பார்த்தேன்னு தவிர என்கிட்ட இது வரைக்கும் யாரும் வந்து அப்ரோச் பண்ணி என்கிட்ட வந்து இதை பற்றி எதுவுமே பேசலை, ஆனால் நான் என்னைக்குமே ரெடியாக தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. மீண்டும் அவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ரஜினி சாரோட படத்தில் நடிச்சீங்கன்னாக்கா அது ரொம்பவே ஒரு சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு, நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆப்வியஸ்லி சார், ஒரு ஃபேன் பாயா எனக்கு இதுக்கு மேலே வேற என்ன வேணும் ரஜினி சார் கிட்ட இருந்து, அவரோட படத்தில் நடிக்கிறன்றது எல்லா ஆர்டிஸ்டுக்குமே ஒரு பெரிய கனவா இருக்கும். அதுவும் நான் வந்து சினிமாவுக்கு வந்தது அவரை பார்த்து தான், அவரை பார்த்து தான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் ரியல் லைஃப்லையும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காரு சினிமா இண்டஸ்ட்ரியில். ஸோ அப்படி இருக்கும்போது அவரோட படத்தில் ஒரு ஃபேன் பாயா நான் உள்ளே வந்தேனாக்கா ஜஸ்ட் ஒரு நிமிஷம் சீனாக இருந்தால் கூட நான் நடிக்க நான் ரெடி. நான் இந்த ஒரு இன்டர்வியூ வந்து உனக்கு எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நான் ஓப்பனாக சொல்கிறேன், ரஜினி சாரோட படத்தில் நடிக்கிறதுக்கு நான் ரெடிங்க. அது ஒரு நிமிஷம் சீனாக இருந்தாலும் சரி, சின்ன ஒரு கேமியோ ரோலாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மொக்க கேரக்டராக இருந்தாலும் சரி, எனக்கு கொடுங்க, நான் நடிக்கிறேன் அப்படின்ற மாரி லோகேஷ் கனகராஜுக்கு டேரெக்டாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த விஷயத்தை கன்வே பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும் இந்த இன்டர்வியூ மூலியமாக. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? ஒருவேளை ரஜினி சார் அந்த விஷயத்தெல்லாம் ஓகே பண்ணி பரவாயில்ல சிவகார்த்திகேயன் நம்ம படத்தில் நடிக்கட்டும் அப்படின்ற மாரி அவரும் பார்த்தீங்கன்னாக்கா இது கிரீன் சிக்னல் கொடுத்து ஒருவேளை எஸ்கே அவர்கள் இந்த படத்தில் வந்தாரு, அவர் வந்து ஒரு கேமியோ ரோலோ இல்லை ஒரு சின்ன ரோலோ இதை பண்றாருன்னா எந்த அளவுக்கு அது ஆப்டா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.